Hello friends, welcome to my channel Samayal Arasi. இன்றைக்கி சிறுகீரை வச்சு பொரியல் எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். சிறுகீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் நான் வந்து இன்றைக்கி ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதில் உள்ள இலையெல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ 10 வெங்காயம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். அப்போ தான் கீரையில் வந்து அது நல்லா பிடிக்கும். அதையெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இது எல்லாம் சேர்ந்து பாதி அளவுக்கு வதங்கின உடனே நம்ம கீரையை வந்து நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் நம்ம சேர்த்துக்கலாம். கீரையை வந்து நல்லா ஒரு 3 வாட்டி நல்லா க்ளீன் பண்ண வேண்டும். வெங்காயம் பூண்டெல்லாம் பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இனிமேல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கீரையை அதில் சேர்த்துக்கலாம். கீரைக்கு வந்து நிறைய தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, அதுலேருந்தே தண்ணி விடும். முதல்ல கீரையெல்லாம் அதில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கீரையை ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் வந்து கீரை வெந்துடும். இப்போ நம்ம கீரையை மூடி வச்சுக்கலாம். கீரை பாதி அளவு வெந்துருச்சு. நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மறுபடியும் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும்.
அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி துவரம்பருப்பு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் கீரைக்கு. நம்ம இல்லைன்னா பாசிப்பருப்பு முதல்லையே நம்ம கீரை வேகும் போதே சேர்த்து வேக வச்சாலும் அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாம்பார் வச்சதுனால நான் வந்து துவரம்பருப்பு வேக இதில் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், சிறுகீரை பொரியல் நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். அதுவும் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் துருவல் சேர்க்கலை, பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுகீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு 2 நாள் அளவுக்கு நம்ம வச்சு சாப்பிடலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு சூடான சாதமும் சைடிஷ்ஷாக நல்ல ஹெல்த்தியான சிறுகீரை பொரியலும் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நான் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கு சைடிஷ்ஷாக இந்த கீரை பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம அடுத்து ஒரு நல்ல டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். பாய்.